3 தேசிய விருதுகள் வாங்கியவர். 7 கேரள மாநில திரைப்பட விருதுகளும் 13 பிலிம்பேர் விருதுகளும் தென்னக விருதுகளும் பெற்றவர். சினிமா துறையில் நீண்ட காலம் பங்களித்ததற்காக இந்திய அரசு அவருக்கு 1998ஆம் ஆண்டில் பத்மஸ்ரீ விருதும் வழங்கியது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி, மலையாளம் மற்றும் ஆங்கில மொழி திரைப்படங்களில் நடித்தவர். 5 சகாப்த கால திரை வாழ்க்கையில் 400 திரைப்படங்களுக்கு மேல் நடித்தவர். மலையாள திரையுலகின் super star என அழைக்கப்படும் மாபெரும் நடிகர் மம்முட்டி அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகர் மம்முட்டி அவர்கள் 1951ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சந்திரூர் என்ற இடத்தில் பிறந்தார். இந்தியாவின் கேரள மாநிலத்தில் கோட்டயம் மாவட்டத்தில் வைக்கம் அருகே உள்ள செம்பு என்ற கிராமத்தில் நடுத்தர வர்க்க முஸ்லிம் குடும்பத்தில் வளர்ந்தார். இவரது தந்தை இஸ்மாயில் மொத்தமாக ஆடை மற்றும் அரிசி வியாபாரம் செய்து நெல் சாகுபடியில் ஈடுபட்டு வந்தார். இவரது தாயார் பாத்திமா ஒரு இல்லத்தரசி. இவர் மூத்த மகனாவார். இவருக்கு இப்ராஹிம் குட்டி மற்றும் ஜக்கரியா என்ற 2 இளைய சகோதரர்களும் அமீனா, சவுதா மற்றும் சபினா என்ற 3 தங்கைகளும் உள்ளனர். கோட்டயம் குலசேகரமங்கலத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் தொடக்க கல்வியை பயின்றார். 1960களில் எர்ணாகுளத்திற்கு குடிபெயர்ந்தனர். அங்கு எர்ணாகுளம் அரசு பள்ளியில் பயின்றார். தேவாரத்தில் உள்ள சேக்ரட் ஹார்ட் கல்லூரியில் பல்கலைக்கழகத்திற்கு முந்தைய படிப்பை படித்தார். எர்ணாகுளம் மகாராஜா கல்லூரியில் பட்டப்படிப்பையும் முடித்தார். எர்ணாகுளம் அரசு சட்டக்கல்லூரியில் இளங்கலை சட்டமும் பெற்றார். மஞ்சேரியில் 2 ஆண்டுகள் வழக்கறிஞராக பணிபுரிந்திருக்கின்றார். 1971ஆம் ஆண்டு கே.எஸ். சேதுமாதவன் என்ற இயக்குனர் இயக்கிய அனுபவங்கள் பாலிச்சிகள் படத்தில் அறிமுகமானார். கே. நாராயணன் இயக்கிய 1973ஆம் ஆண்டில் வெளியான மலையாள திரைப்படமான காலச்சக்கரம் இவரது இரண்டாவது திரைப்படமாகும். 1975ஆம் ஆண்டில் சபர்மதி என்ற நாடகத்தில் நடித்தார். 1979ஆம் ஆண்டில் MD Vasudevan Nair இயக்கிய தேவலோகம் படத்தில் முக்கிய வேடத்திலும் நடித்தார். ஆனால் இந்த படம் முடிவடையவில்லை. 1980ஆம் ஆண்டு KG George எழுதி இயக்கிய மேளா திரைப்படம் இவர் கதாநாயகனாக நடித்த திரைப்படமாகும். கே. பாலச்சந்தர் இயக்கிய அழகன், Manirathnam இயக்கிய தளபதி, ஃபாசில் அவர்கள் இயக்கிய கிளிப்பேச்சு கேட்கவா, லிங்குசாமி அவர்களின் ஆனந்தம், RK selvamani அவர்கள் இயக்கிய Makkal atchi ஆகிய தமிழ் திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். அதேபோன்று பாரதி அவர்கள் இயக்கிய மறுமலர்ச்சி மற்றும் எதிரும் புதிரும், ராஜி மேனன் அவர்களால் இயக்கப்பட்ட இந்த திரைப்படம், கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், கே விஸ்வநாத்தின் தெலுங்கு திரைப்படமான சுவாதி கிரணம் ஆகிய பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய அழகன் திரைப்படத்தில் இவர் நடிப்பு பெரிதும் பாராட்டுகளை பெற்றது. அதன் பிறகு Manirathnam இயக்கிய தளபதி திரைப்படத்தில் super star Rajinikanth அவர்களின் நண்பராக அவர் வாழ்ந்து காண்டிருப்பார். அந்த இடத்தில் மம்முட்டியை தவிர வேறு எந்த நடிகர் நடித்திருந்தாலும் தளபதி திரைப்படத்தில் அது சரியாக அமைந்திருக்குமா என்பது சந்தேகம்தான். அந்த அளவிற்கு அருமையான நடிப்பை வெளிப்படுத்தியவர். அந்த திரைப்படம் வெற்றிக்கு இவர் ஒரு காரணமாக இருந்தார். அதன் பிறகு லிங்குசாமி அவர்கள் இயக்கிய ஆனந்த திரைப்படத்திலும் ஒரு குடும்பத்தின் அத்தனை பொறுப்புகளையும் தூக்கி சுமக்கும் மூத்த அண்ணனாக அருமையாக நடித்திருந்தார். அதேபோன்று RK selvamani அவர்களின் அரசியல் ஊழல் லஞ்சம் அதிகாரிகளுக்கு எதிராக திரைக்கதை அமைக்கப்பட்ட Makkal atchi திரைப்படத்திலும் இவர் நடிப்பு பாராட்டப்பட்டது. தமிழில் மாபெரும் ஹிட்டான வெற்றி படமான மறுமலர்ச்சி திரைப்படத்திலும் இவர் நடிப்பு பெரிதாக பேசப்பட்டது. முகமது குட்டி பனப்பரம்பில் இஸ்மாயில் என்ற பெயர்தான் இவருடைய உண்மையான பெயர். இந்தியாவின் சிறந்த நடிகராக விளங்கியவர். அதே போன்று தயாரிப்பாளராக விளங்கியவர். மலையாள திரைப்படம்தான் இவருக்கு முதன்மையான திரைப்படம். தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி, மலையாளம் என பிறகு அனைத்து மொழிகளிலும் நடிக்க ஆரம்பித்தார். 5 தலைமுறை நடிகருடன் நடித்திருக்கின்றார். 400க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடித்தவர். 3 தேசிய பட விருதுகள், 7 கேரள மாநில திரைப்பட விருது, 13 பிலிம்பேர் விருது என தென்னக விருதுகளும் பெற்றவர். திரைப்படத் துறையில் இவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக இந்திய அரசு 1998 பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தது. 1971ஆம் ஆண்டு மலையாள திரைப்படமான அனுபவங்கள் பாலிச்சகள் மூலம் நடிகராக அறிமுகமானார். IV சசியின் வெளிவராத திரைப்படமான தேவலோகம் திரைப்படத்தில் 1979ஆம் ஆண்டில் முதன்முறையாக கதாநாயகனாகவும் நடித்தார். 1981ஆம் ஆண்டு அகிம்சா படத்தில் நடித்ததற்காக இரண்டாவது சிறந்த நடிகருக்கான கேரள மாநில திரைப்பட விருதையும் பெற்றார். 1983ஆம் ஆண்டு வெளியான சந்தியாவுக்கு விரிஞ்ச பூவு மற்றும் ஆ ராத்திரி ஆகிய திரைப்படங்கள் வணிக ரீதியாக பெரும் வெற்றி பெற்றன. சில தோல்விகளை தொடர்ந்து 1987ஆம் ஆண்டு வெளியான நியூ டெல்லி வணிக ரீதியாக மாபெரும் வெற்றி படமாக இவருக்கு அமைந்தது.
2000களின் இவரது திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்றன. இந்தி மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளில் வெளிவந்த டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ற திரைப்படம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சித்தரித்த இந்த திரைப்படத்தில் நடித்தார். 2000 ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் சிறந்த நடிகருக்கான தேசிய திரைப்பட விருதை பெற்றது. மேலும் காசா என்ற திரைப்படம் 2004ஆம் ஆண்டு வெளிவந்தது. பலேரி மாணிக்கம் 2009ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படங்களுக்கு கேரள மாநில திரைப்பட விருதுகளும் வென்றார். இந்த திரைப்படங்களும் மாபெரும் வெற்றி பெற்று மக்களின் வரவேற்பை பெற்றன. பிராஞ்சியேட்டன் தி ஜெயிண்ட் என்ற திரைப்படம் 2010ஆம் ஆண்டு வெளியானது. இந்த படமும் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. 2014ஆம் ஆண்டு வஷம் என்ற திரைப்படமும் வெளிவந்தது. இந்த படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தன. அதன் பிறகு பதைமரி மற்றும் உண்டா ஆகிய திரைப்படங்கள் 2019ஆம் ஆண்டு வெளிவந்து மேலும் இவரை புகழின் உச்சிக்கே உயர்த்தியது. விமர்சன ரீதியாக பல பாராட்டுகளை இந்த திரைப்படங்கள் பெற்றன. மேலும் முதல் 3 திரைப்படங்களுக்காக சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்றார். நடிகர் மம்முட்டி அவர்கள் பல இசை தொகுப்புகளையும் வழங்கியுள்ளார். 1995ஆம் ஆண்டு லேடிஸ் காலேஜில் என்ற தொகுதியை வழங்கியுள்ளார். 1999ஆம் ஆண்டு பொலியோ பொலி பூக்குல என்ற தொகுதியும், 2009ஆம் ஆண்டு ஆரண்டும் கூறி கூட்டி என்று ஆரம்பிக்கும் பாடலும், 2009ஆம் ஆண்டு மஞ்சிந்தே மாறல நீங்கனு என ஆரம்பிக்கும் பாடலும், 2012ஆம் ஆண்டு ஒன்னும் கொன்னுமா என்ற பாடலும், 2018ஆம் ஆண்டு ஏண்டா ஜான்சா கல்லிலே என ஆரம்பிக்கும் பாடலும் இவர் இசை தொகுப்புகளாக வெளியிட்டும் உள்ளார். அந்த அளவுக்கு 1970களிலேயே சினிமாவில், மலையாள சினிமாவில் அறிமுகமாகி 2024 வரை முன்னணி கதாநாயகனாக மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி, ஆங்கில ஆகிய மொழிகளில் மாபெரும் கதாநாயகனாக சிறப்பான கதைகளில் நடித்து மலையாள திரையுலகின் சூப்பர் ஸ்டாராக விளங்கி கொண்டிருக்கும் மாபெரும் நடிகர் மம்முட்டி அவர்கள். அவருடைய மகன் துல்கர் சல்மான் இப்போது கதாநாயகனாக நடித்து வருகிறார். இவரும் இந்தியாவில் உள்ள பல மொழி திரைப்படங்கள் நடித்து முன்னணி கதாநாயகனாக உயர்ந்து வருகின்றார். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.